அனைவருக்கும் கொண்டு நாடு விடுவதும் மக்கள் ஒன்றை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் எந்த நேரத்திலும் பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு ¡Suscríbete de... al

கொண்டு வந்த அத்தனை சலுகைகளும் முஸ்லிம்கள் அனுபவித்தார்கள் நாம் கொடுத்தும் கூட நம் மீது ஆயுதத்தை தாங்கி பிடிக்கிறார்கள் அதுதான் குரானை படித்தவனுடைய செயல் இந்த நாடு முழுக்க நாடு முழுக்க ஒரு அச்சம் இருக்கின்றது எந்த நேரமும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் போடும் ஆனால் உள்நாட்டிலே பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் ஒவ்வொரு தெருவிலையும் ஊடுவிருக்கிறார்கள் அவர்கள் இஸ்லாமியர் என்ற போர்வையிலே அதற்காக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பாகிஸ்தானினுடைய பட்டியலை மத்திய அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது அந்த சூழல் வரும்பொழுது இந்த தெருவிலே இந்த நகரத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு பொறுப்பு காவி சொந்தங்களுக்கு மட்டும் தான் இருக்கிறது இங்கு பேசக்கூடிய திராவிட சிற்றோட்டம் பேசக்கூடிய திமுக காஷ்மீரில் இருபத்தி எட்டு இந்துக்கள் சுட்டுக்கொன்ற பொழுது ஒரே தினமும் கூட எதிர்த்து ஒரு கண்டனக்குரலை எழுப்பவில்லை அதற்கு மாறாக திராவிட கட்சிகளுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளன் ஆனால் கள்ளச்சாராயை தாழ்த்து இருபத்தி எட்டு பேர் சத்தார்கள் கள்ளக்குறிச்சியிலே அதற்கு பதவி விலக சொல்லவில்லை ஸ்டாலினை ஆனால் பகல் மக்களோடு மக்களாக கலந்து இந்திய ராணுவ அணிந்து சாதாரணமாக நிராயுத பாணியாக குடும்பத்தோடும் குழந்தைகளோடும் சுற்றுலா சென்றிருந்த அந்த மக்கள் மீது துப்பாக்கி தோட்டாக்களை பாய்த்து குட்டுயிரும் குறித்து மாய்த்தார்கள் அதற்கு எதிராக அமித்ஷாவை பதவி என்று சொல்கிறார் இந்த மானங்கட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் ஆயுதத்தோடு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இந்துக்கள் கூட நேருக்கு நேர் இந்த முஸ்லிம்கள் மோதியதே கிடையாது நிராய தனியாக ஒருவன் நடந்து சென்று பொழுது அஞ்சு பேர் பத்து பேர் ஆயுதத்தோடு வெட்டி தான் குரானை படித்தவனுடைய மரபு ஆனால் இந்துக்களிடம் நாளைக்கு நீ இந்த நேரத்தில் நம் மீது போருக்கு அறிவுகள் விடுக்கவில்லை சரித்திர காலம் கொண்டு முதுகிலேயே குத்தி பழகிய கூட்டம் தான் இஸ்லாமியர் கூட்டம் எப்படி காஷ்மீர் இந்தியாவிலே ஒரு மாநிலமோ அதே போலதான் தமிழகமும் ஒரு மாநிலம் இங்கே எப்படி நாம் எல்லாம் இப்பொழுது சுற்றுலா செல்வதற்காக பார்க்கும் சினிமாக்கும் சென்று கொண்டிருக்கிறோம் அங்கே திடீரென்று முஸ்லிம்கள் ஐந்து ஆறு பேர் துப்பாக்கி தோட்டாவை கையில் ஏற்றினால் நம் நிலைமை என்ன அந்த சூழல் எந்த இடத்திலும் நம் தமிழகத்திற்கு வரக்கூடாது என்று ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த நாடு முழுவதும் பாரத தேசம் முழுவதும் இந்துக்களை தட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறோம் இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடக்கூடிய ஒரே அமைப்பு பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் தங்கள் உயிரை இந்த தேசத்திற்காக எந்த நொடியும் அர்ப்பணிப்புக்கு தயாரான கூட்டம் பாரதிய ஜனதா கட்சி ஆகவே நாடு முழுவதும் இந்த மாதிரி ஒரு கண்டன கூட்டம் இந்துக்களை விழிப்புணர்வு செய்து கொண்டிருக்கிறோம் நாமும் விழிப்புணர்வோடு இருப்போம் இந்த தேசத்தை காப்போம் என்று சொல்லி வாய்ப்பு கோவை குண்டு வெடிப்பில் இருந்து இன்று வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாட்டு மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்றால் என்னுடைய உயிரை பணையம் வைத்து தான் இங்கு பணியாற்ற முடியும் என்ற சூழல் இருந்த போதும் கூட கட்சியினுடைய எந்த பணிகளிலேயும் நாங்கள் விட்டு கொடுக்க போவதில்லை என்று பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய என்னருமை சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கோவை மாநகரம் மத பயங்கரவாதிகளுடைய தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படக்கூடிய இடமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில் நம்முடைய அப்படிங்கிற அந்த இலக்கை நோக்கி செல்வதற்கான நம்முடைய பணிகளிலே நூற்று கணக்கான நபர்களை தியாகம் செய்திருக்கக்கூடிய அமைப்புகள் எதுவென்று கேட்டால் நம்மால் நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல முடியும் பாதுகாப்பிற்காக இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்காக தியாகிகளை அமைப்புகள் மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியும் கிடையாது கிடையாது ஆனால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் இதற்கு பின்னால் இருக்கின்ற மத பயங்கரவாதிகளுடைய திட்டத்தை நம்மால் உணர முடியும் அன்பு சகோதர சகோதரிகளை காஷ்மீரிலே சமீபத்தில் நடைபெற்ற படுகொலைகள் என்பது சர்வதேச அரங்கிலே மத பயங்கரவாதத்திற்கு எதிரான தங்களுடைய நடவடிக்கைகளை எப்படி தீவிரப்படுத்த வேண்டும் என்பதற்கு ஒவ்வொரு நாட்டிற்கும் அது ஒரு செய்தியை சொல்லுகிறது நாடாக மாற்றி இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த நாட்டிலே நாட்டு மக்கள் ஒவ்வொருவருடைய உயிரும் உடமையும் நான் எப்போதும் கண்கோள பாதுகாப்பேன் என்று சொல்கின்ற நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுடைய காரணத்தால் ஏன் இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா ஒரு நாட்டினுடைய அரசியல் பொருளாதார சமூக சூழல் என்பது அந்த நாட்டினுடைய சொந்த பலம் மட்டுமல்ல இன்னைக்கு குளோபலைசேஷன் சொல்றோம் ஒரு நாட்டில் உற்பத்தி ஆகின்ற பொருள் இன்றைக்கு எல்லா நாடுகளுக்கும் செல்கிறது நம்முடைய இந்திய நாட்டில் ஒரு பொருளை உற்பத்தி செய்தால் அது இன்னைக்கு எல்லா நாட்டுக்கும் போகுது அந்த மாதிரி இன்று மாறி வரக்கூடிய சர்வதேச சூழலில் இம்மாதிரியான மத பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் அரசு தன்னுடைய மண்ணிலிருந்து எப்படி ஆதரிக்க எப்படி தூண்டி விடுகிறது என்பதை எல்லாம் ஆதாரப்பூர்வமாக எடுத்து வைத்து இன்று பாகிஸ்தானை முதலிலே தனிமைப்படுத்திவிட்ட சூழலை வெற்றிகரமாக பிரதமர் மோடி அவர்கள் செய்திருக்கிறார் இன்று இந்த நாடு சுதந்திரம் அடைந்த இந்த நாட்டினுடைய மக்கள் இன்னைக்கு நிறைய பேர் பேசுறாங்க பிஜேபி இந்து முன்னணி இவங்க எப்போ மதத்துக்காக பேசுறாங்க மத பிரிவினைவாதத்தை தூண்டிவிடுகிறார்கள் மக்களுக்கு இல்லே மதத்தை காட்டி பிரிவினையை விதிக்கிறார்கள் என்று பேசுகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இந்த நாடு எதன் காரணமாக பிரிக்கப்பட்டது என்பதற்கு முதலில் பதிலை சொல்லுங்கள்

என்னுடைய குறிப்பாக நம்முடைய இந்து மதம் இந்த சனாதன தர்மம் தன்னுடைய ஆன்மீக பலத்தால் மற்ற நாடுகளை எல்லாம் கவர்ந்திருந்ததை தவிர ஆக்கிரமிப்பனால் அல்ல அப்படிப்பட்ட இந்த அமைதியான சமாதானத்தை இன்று நீங்கள் பேசுகின்றீர்களே இந்த ஜனநாயகம் மத்த கட்சிகள் எங்களை பார்த்து கேள்வி எழுப்புகிறீர்களே இந்த கேள்வி எல்லாம் எதனால் வந்திருக்கு தெரியுமா இந்த சூழல் எப்படி வந்திருக்கு தெரியுமா இந்த நாள் வேண்டும் என்று சொன்னார்கள் இந்த நாடு ஒரு மதம் சார்ந்து இருக்காது இந்த அத்தனை மதத்துக்காரர்களும் அமைதியாக சமமாக வசிப்பார்கள் என்கின்ற உறுதியை கொடுத்தார்கள் அதனாலதான் சமய சார்பின்மை செக்யூலரிசம் அப்படிங்கிற வார்த்தையை நாம் ஏற்றுக்கொண்டோம் ஏன் பை பிரத் வி ஆர் செக்யூலர் என்னுடைய ரத்தத்திலே மத சார்பின்மை இருக்கிறது அதனால எனக்கு பிரச்சனை இல்லை அதனால் அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டோம் நம்மிடம் இருந்து இந்துக்களோடு சேர்ந்து வாழ முடியாது எங்களுக்கு தனிநாடு வாய் வேண்டும் என்று கேட்டு சென்ற பாகிஸ்தான் இஸ்லாமிய மதத்தை தன்னுடைய அரசாங்க மதமாக வைத்துக் கொண்டது அதனால் தான் அங்கிருக்கக்கூடிய இந்துக்களுடைய எண்ணிக்கை காஷ்மீரில் நமக்கு வாக்களிக்கப்பட்ட நிலப்பரப்பு இன்றைக்கும் ஒரு பாகம் பாகிஸ்தான் சர்வதேச சமூகத்திற்கு அது பாகிஸ்தான் காஷ்மீர் இன்னைக்கு வரைக்கும் முழுமையாக பாகிஸ்தான் நம்மிடம் அதை ஒப்படைக்கவில்லை

இது சொல்லப்படாத போர் இல்லையா

அங்கு செய்கின்ற பொழுது அதே ஸ்ரீநகரி அங்கே இருக்கக்கூடிய படகோட்டிகள் ஏன் அங்கிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் இதே மாதிரி மகளிர் அங்கேயும் வந்தாங்க தொண்ணூறு சதவிகிதம் இஸ்லாமிய பெண்மணிகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளாக அங்கே இருந்தாங்க அவர்களிடம் கேட்டோம் இன்னும் உங்களுக்கு பிரச்சனை இத்தனை அழகான ஊர் அந்த ஊரை நேரில் போய் பார்த்தா நம்மளுக்கு மனசோரத்துல ரொம்ப வலி இத்தனை அழகான ஊர் அமைதியாக இருந்தாலும் இது இன்னுமே அவ்வளவு பிரமாதமா இருக்கும் அப்படிப்பட்ட சூழலை பார்க்க முடியுமா என பாகிஸ்தான் சகோதரிகளும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது எதற்காக இந்த தகவல்களை எல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும்

நீங்கள் ஒவ்வொருவரும் பேசியதையெல்லாம் அங்கு பாதிக்கப்பட்ட மக்கள் பரிதவி போடு சொல்கின்றதை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருவருடைய ரத்தமும் கொதித்து போயிருக்கிறது இந்தியா சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது ஒவ்வொரு இதற்கு முன்பாகவும் நாம் பார்த்திருக்கிறோம் எல்லையில் இருந்து பின்னாடி இருந்த தாக்குதல் நடத்தினால் என்ன இதோ உன்னுடைய எல்லை அதில் அரசாங்கம் சொல்கிறது அல் கொய்தா ஐஎஸ் ஐஎஸ் போன்ற சர்வதேச மத பயங்கரவாதிகள் இங்க இருக்கக்கூடிய தீவிரவாத அந்த குழுக்களுக்கெல்லாம் அவர்கள் பயிற்சி அளிப்பதாக தகவல்கள் கிடைத்து நூற்றி ஒரு இளைஞர்களை நாங்கள் நல்வழிப்படுத்துவதற்காக அவர்களை எல்லாம் மனநல மருத்துவரிடம் பயிற்சி கொடுத்திருக்கிறோம் பதில் சொல்லி இருக்கீங்களே அப்ப இதுக்கு பேரு என்னங்கன்னு கேட்ட நம்ம சட்டப்பேரவையில பேசுற எதையும் வெளியில கொடுக்க கூடாதுன்னு முடிவோட இருக்கிறாங்க எதிர்கட்சிக்காரங்க என்ன பேசினாலும் வீடியோ வராது தமிழக அரசு கருத்து சுதந்திரத்தை பத்தி பெருசா பேசுறாங்க நான் கேட்கிறேன் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாங்கள் கேட்கிறோம் கோயம்புத்தூர்ல நடந்த வெடிகுண்டு கார் வெடிகுண்டு வழக்கு நாலு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க முதல்ல கோட்டை சங்கமேஸ்வரர்

de என்பதை அவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும் ஏனென்றால் மத சிறுபான்மை வாக்குகள் தங்களுக்கு கிடைக்கட்டும் என்பதற்காக இம்மாதிரியான அடிப்படைவாதிகளுடைய செயல்களை எல்லாம் எதிராக எடுங்கள் இந்த கோரிக்கையை தமிழக அரசை வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் நாம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் எந்த காரணம் கொண்டும் இந்த நாட்டை பிரிப்பதற்கோ இந்த நாட்டு மக்களை மத ரீதியாக கொள்வதற்கோ பாரதிய ஜனதா கட்சி அனுமதிக்காது என்கின்ற செய்தியை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியும் மற்ற அத்தனை இயக்கங்களும் இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்காக வாழ்வை பேர் தியாகம் செய்திருக்கிறார்கள் அந்த தியாக வரலாறுகளை நாம் சொல்ல வேண்டும் இன்று நம்மை சூழ்நிலை உள்ளாகிக் கொண்டிருக்கிறது